இன்னைக்கு கதைக்குள்ளே போகலாமா? இன்றைக்கும் கதையெல்லாம் நிஜம்தான். இனிமேல் ஃபுல்லாக நிஜம் கதை தான். இன்றைக்கி வந்து some general stories like you know இப்போ ரிதன்யா வந்து ரிதன்யா தான் இப்போ ரீசண்டாக ரொம்ப பேசும் பொருளாயிருக்காங்க. ரிதன்யா வந்து சரியாக படிக்க வச்சுருக்காங்க. எல்லாமே எல்லா கலைகளும் கற்றுட்டுருக்காங்க அவங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ஒரு வேலைக்கு போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும். சொந்த காலில் நின்று அவங்க அப்பா ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணியிருந்திருக்காங்க. பட் ஸ்டில் கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் அதே தொடர்ந்து இருந்திருந்தால் அவங்களுக்கு அது கொஞ்சம் பெட்டரான ஒரு ஆப்ஷனாக இருந்து சூசைடல் தாட்ஸ்க்கு கொண்டு போயிருந்திருக்காது. செகண்ட் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, ரித்தன்யாவோ இல்லை இப்போது ரீசன்ட் ரீசெண்டாக விபன்யான்னு ஒரு பொண்ணு கேரளாவில், அவங்க அவங்களையும் அவங்களும் அவங்க வந்து அவங்க அம்மா வந்து சிங்கிள் பேரண்ட். அவள் அப்பா இறந்து போயிருக்காரு, விபன்யாவோட அப்பா. ரிதன்யா, விபன்யா இப்படி தான் பேர்கள் இருக்குது. விபன்யாவோட அப்பா வந்து சின்ன வயசுலேயே இருந்ததுனால அந்த சிங்கிள் பேரண்ட்டாக விபன்யா வளர்த்துருக்காங்க. வளர்த்து அவங்க அம்மா வந்து என்ன துபாய் பக்கத்தில் இருக்கேன் இதுக்கு ஷார்ஜா, ஷார்ஜாவில் ஒர்க் பண்ணுற ஒரு ஒருத்தர் ஒரு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. மா ரித விபன்யா வந்து அழகாக இருக்காங்க, வெள்ளை வெள்ளையர்னு அழகாக இருக்காங்க. அதாவது வெளுப்பாக இருந்தால் அழகு அப்படிலாம் கிடையாது. அவங்க வந்து அது ஒரு ப்ளஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். அது வந்து ஒரு நல்லா இருக்காங்க. அவர் வந்து நார்மலாக இருக்கார். அது வந்து அவருக்கு பிடிக்கலையாமா. விபன்யா ஏன் அழகாக இருக்கணும், ஏன் எங்களை விட கலராக இருக்கணும் அப்படின்னு அவங்க தான் அது கொண்டு வந்திருக்காங்க. அதனால் அந்த விபன்யாவை வந்து நீ மொட்டை அடிச்சுக்கோ, நீ எப்படி எங்களை விட அழகாக இருக்க முடியும். அவருக்கு ஒரு தம்பி தங்கையும் இருந்திருக்கா. ஸோ தம்பி இல்லை தங்கை இருந்திருக்கா. அந்த தங்கை வந்து என்ன பண்ணியிருந்திருக்கா, கல்யாணம் ஆன நெக்ஸ்ட் டேவே டாஸ்க் மாதிரி ஏதோ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சும்மா சும்மா நடித்து வீட்டில் இருக்க எல்லா வேலையும் நீங்கள் தான் இன்றைக்கி செய்யணும் அப்படின்னு சொல்லி, என்னடா அதுக்கு நெக்ஸ்ட் டேவே இத்தனை வேலை செய்ய வைக்கிறாங்க அப்படின்னு அந்த விபன்யா யோசிச்சிருக்கா. ஃபுல் சமையல் வீட்டு வேலை எல்லாமே பண்ண வச்சு அவளும் அப்பாவும் டாஸ்க் மாதிரி கொடுத்து ஏதோ ஒரு குடும்பம் மாதிரி படுத்தியிருக்காங்க லிட்டிலாக. கொஞ்ச நாள் கழித்து வரதட்சணை கொண்டு வா, வரதட்சணை கொண்டு வான்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் ஆனால் பட் இவங்களுக்கு என்ன ஆயிருக்கு, கல்யாணம் ஆகி குழந்தையும் உண்டாகி குழந்தையும் பிறந்துடுது. விபன்யாவுக்கு குழந்தையும் பிறந்துடுது. குழந்தை பிறந்தது பிறகு தான் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அவருக்கு இன்னொரு தொடர்பு, ஒரு பொண்ணு கூட தொடர்பு இருந்திருக்கு அப்படின்னும் தெரிஞ்சிருக்கு. ஸோ விபன்யாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவங்களுக்கு வந்து சிங்கிள் ப மதராக இருந்து வளர்த்ததுனால அம்மா கிட்ட போனால் திருப்பியும் பாரம் ஆகிடும், இதே தான் திருப்பி பாரம் ஆகிடும். ப்ளஸ் அம்மா வந்து கவலைப்படுவாங்க, ஏன்னா வந்து பிறந்து வளர்ந்த வீட்லேயும் கஷ்டம், இங்கேயும் கஷ்டப்படுறா அப்படின்னா அம்மா ரொம்ப வருத்தப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் வாய்ஸ் நோட்ஸ், ஃபேஸ்புக்கில் போஸ்ட்டு இந்த மாதிரி போடுறது, அப்புறம் வந்து இது மாதிரியெல்லாம் பண்ணியிருக்காங்க. இது மாதிரிலாம் ஃபேஸ்புக் போஸ்ட் போட்ட உடனே கொஞ்ச நாழியில் வந்து அவள் இறந்தது, அது சூசைட் பண்ணிட்டாங்க. சூசைட் பண்ணிவிட்டு கொஞ்ச நாளில் அந்த ஃபேஸ்புக் போஸ்ட் அழிஞ்சுதாகவும் சொல்கிறாங்க. பட் சில பேர் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருந்துருக்காங்க, அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். ஸோ விபன்யா வந்து எப்படி இருந்தாங்கன்னா, தன்னுடைய ஒன்றரை வயது குழந்தையை தலகாணி வச்சு அமுத்தி மர்டர் பண்ணிவிட்டு தான் வந்து சூசைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்ப கொடுமையான விஷயம் இது. ஏன்னா அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, தன்னுடைய புருஷன் வீட்டில் அந்த குழந்தைய நல்லா வளர்ப்பாங்கங்கிற நம்பிக்கை இல்லை. அம்மா கிட்ட கொடுக்கவும் அவங்களுக்கு அம்மாவுக்கு திருப்பி இன்னொரு பாரம் கொடுக்கவும் அவங்க விரும்பலை. ஸோ அவங்க இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க. இவங்களதுலேயும் வரதட்சணை கேட்கப்பட்டிருக்கு, குடும்பப்பட்டு படுத்து படுத்தப்பட்டிருக்காங்க, மொட்டை அடிக்கப்பட்டிருக்கிறாங்க. நீ அழகாக இருக்க, என் தங்கையை விட அழகாக இருக்க, எங்களெல்லாம் விட அழகாக இருக்க சொல்லி, கலராக இருக்க அப்படின்னு சொல்லி மொட்டை அடிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. ஸோ இப்போது ரிதன்யா, விபன்யா, நித்யா, யாரோ கவிதா, நிறையா பேர் இப்போ வரதட்சணை குடும்பம் ரீசெண்டாக நம்ம பார்த்தோம். இவங்க எல்லாருமே ஒரு ஒரு பொதுவான ஒரு ரீசன் இருக்குது. அது என்ன தெரியுமா? நீங்களாம் கண்டுபிடிச்சிங்களா என்னன்னு தெரில, பட் எனக்கு நல்லா புரியுது. அதாவது ரிதன்யாவை தங்களை விட அதிக ஸ்டேட்டஸ் உள்ள பையனுக்கு கொடு கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி விபன்யாவோட அம்மாவும் தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ஷார்ஜாவில் ஒர்க் பண்ணுறானாலே ஓரளவுக்கு நல்ல சேலரி, நல்ல இது தானே. ஸோ ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதான் மிக தவறான விஷயம். இதுதான் இதுதான் நான் எடுத்து சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கி டாப்பிக்கே இதுதான். அதாவது வந்து ரிதன்யாவை வந்து நம்மள மாதிரி ஈக்குவல், அவங்களோட ஈக்குவல் ஸ்டேட்டஸ் கொடுத்துருந்தாங்கன்னா நிச்சயமாக அந்த வரதட்சணை ப்ராப்ளமோ இல்லை எதுவுமே வந்திருக்காது. இது கொண்டு வந்ததே பெருசு, வா நல்லா பார்த்துக்கலாம் பொண்ணு அப்படின்னு கூட நினச்சிருந்துருக்கலாம். மேபி நல்லா போயிருந்துருக்கலாம். நம்மளை விட நம்ம பொண்ணு இன்னும் ரிச்சாக, ஏங்க ஏங்க பணத்தை ஸ்டேட்டஸ் பார்த்து கொடுக்குறீங்க? ஏங்க அதுக்கு பதிலாக பொண்ணை படிக்க வச்சிடலாம்ல, லட்ச ரூபாய் கொடுத்து பொண்ணு படிக்க வச்சு பொண்ணு ஒரு வேலைக்கு போய் ஸ்ட்ராங்காக அவள் காலில் நிற்கிற மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுத்ததுன்னா ஏங்க அதுக்கு வந்து நம்மளோட ஹை ஸ்டேட்டஸாக பார்க்கணும்? பொண்ணே சம்பாதிக்கிறா, அவளே தன்னை பார்த்துப்பா. ஒரு நாளைக்கு என்னங்க, ஒரு வருஷம் ஒரு மாதத்துக்கு என்னங்க பத்து லட்சம் இருபது லட்சம் அதுக்குன்னு சம்பாதிக்கிறோம் இல்லையா? கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும். இல்லாட்டி நம்ம அந்த பொண்ணையவே அவ்வளோவா சம்பாதிக்க வைக்க முடியுமா? நான் ஓரளவுக்கு ஓரளவுக்கு மாதம் டூ லேக்ஸ் ஒன் லேக்ஸ் சம்பாதிச்சாலே ரொம்ப ரொம்ப தாராளமாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஸ்டேட்டஸில் அதே மாதிரி படித்த ஒரு பையனை கொடுத்துருந்தால், ஸ்டேட்டஸ் அதிகம் பார்க்காம கொடுத்துருந்தால் இந்த விபரீதங்கள் நடந்திருக்காது. விபன்யாவுக்கும் சரி, விபன்யாவோட அம்மாவும் சரி, பொண்ணு அம்மா வீட்டில் கஷ்டப்பட்டா புகுந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கட்டும்னு நினைக்கிறாங்க. பட் அது தவறு, அது மிக மிக தவறு. அதை விட அதிக ஸ்டேட்டஸில் கொடுக்கும்போது அவங்களுக்கு என்ன ஆகுது, ரெண்டு கொம்பு மாதிரி முளைச்சிடுது. முளைச்சிட்டு அதை பண்ணு இதை பண்ணு இதை பண்ணுன்னு கடைசி வரைக்கும் வந்து தங்க காலடியிலே இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைக்கு கொண்டு வர்றது யாருங்க? நம்ம பேரண்ட்ஸ் தானே. ஸோ நான் என்ன சொல்கிறேன், அதுக்கு பதிலாக பொண்ணை பயங்கரமாக, பொண்ணு இருக்கிறவங்க பொண்ணை பயங்கரமாக படிக்க வச்சுட்டாங்கன்னா இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பொண்ணு பிஇ தான் பண்ணியிருக்கான்னா எம்பிஏ படிக்க வைக்கிறதோ இல்லை மேற்கொண்டு எம்எஸ் படிக்க வைக்கிறதோ படிக்க வச்சுட்டு அவள் சொந்த காலில் அவள் சொந்த ஜாபில் இருந்த இருந்து இருந்துட்டான்னா இப்போ இவங்க பண்ணுற கொடுமை எல்லாம் கூட அவளுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆஃபீஸ் போயிருப்பா, லைக் இது இதை வந்து இந்த கொடுமையை எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசி டிஸ்கஸ் பண்ணியிருப்பா. ஓகே, நம்ம போலீஸில் சொல்லலாம் அப்படின்னு தெரிஞ்சிருந்திருக்கும். இதை தான் நான் சொல்கிறேன், ஸ்கூல் டேஸ்லேயே நீங்கள் வந்து இந்த சட்டம் இதுக்கு இருக்குது, இந்த சட்டம் இதுக்கு இருக்குன்னு சொல்லி கொடுங்க. ஹிஸ்ட்ரிக்கு ஹிஸ்ட்ரி சிவாஜி வந்து ஆயிரத்தி முந்நூறாம் ஆண்டு வென்றார் அப்படின்றதுக்கு பதிலாக இந்த சட்டத்தோட number section twenty, section eighteen, section nineteen இப்படின்லாம் சொல்லி அந்த சட்டத்தில் என்ன இருக்குன்னு சொல்லி கொடுங்க. என்ன மாதிரி புகார் பண்ணால் எப்படி எடுத்துப்பாங்க, என்ன மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் போய் எப்படி புகார் கொடுக்கணும், எப்படி தைரியமாக போலீஸ் ஸ்டேஷன். இந்த காலத்தில் போலீஸ் ஸ்டேஷன் போனாலே பொண்ணுங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போனால் பெரிய தவறு மாதிரி நினச்சிக்காங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. தைரியமாக போகலாம். ஆன்லைன் இப்போலாம் ஆன்லைன் புகாரே கொடுக்கலாம். போலீஸ் ஆன்லைன் கம்ப்ளைண்ட் அப்படின்ட்டுனா அந்த நம்பர் வரும், வாட்ஸ்அப்லேயே வருவாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்களோ இல்லையோ நீங்கள் அமுச்சிட்டிங்கன்னா அவங்க அட்லீஸ்ட் ஃபோன் பண்ணி விசாரிப்பாங்க. இப்போ ஒரு பயம் வரும், கண்டிப்பாக ஒரு பயம் வரும். அந்த மாதிரி நான் பல தடவை பல விஷயங்களுக்கு பண்ணியிருக்கேன், ஆன்லைன் புகார் கொடுத்துருக்கேன். அன் ஒரு இடத்துல அநியாயம் நடக்கும்போது நான் அது பண்ணியிருக்கேன். போலீஸும் உடனே கால் பண்ணி எங்கிட்டையும் பேசியிருக்காங்க, அந்த பர்டிகுலர் பர்சன்ஸ் கிட்டையும் பேசியிருக்காங்க. ஸோ இது ந இது வந்து உண்மை தான் இது. ஸோ மொபைல் ஃபோனை வந்து இப்போ நம்ம கையிலே மொபைல் ஃபோன் இருக்குது, ஒரு ஆயுதமாக இருக்குது. மொபைல் ஃபோன் ஒரு ஆயுதம், நம்மளுக்கு பெண்களுக்கு ஒரு ஆயுதம் மாதிரி. டக்குன்னு ப்ர ப்ராப்ளம் வரும்போது கால் பண்ணலாம், இது பண்ணும்போது இது பண்ணலாம். ஸோ ஒரு ஆயுதம் மாதிரி இருக்குது. ஆனால் அது அந்த மொபைல் ஃபோன் வந்து ஒரு கத்தி மாதிரி, தலையில் தொங்குற கத்தி மாதிரி. அதில் ஆபத்தும் இருக்குது, கையில் வச்சுக்கிற கத்தி மாதிரி உபயோகமாகவும் இருக்குது. அது ஒரு கத்தி மாதிரி, ரெண்டு கத்தி, தலையில் மேலே ஒன்று தொங்குது, கையில் ஒன்று இருக்குது. ஸோ நம்ம அதை தலை மேலே தொங்குறது அப்படியே ஒதுக்கிட்டு கையில் இருக்கிறத யூஸ் பண்ணி அதை மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். புகா ஆன்லைன் புகார் கொடுக்கலாம். போலீஸ் ஸ்டேஷன் போக அசிங்கமாக இருக்கா, யாராவது பார்ப்பாங்க தப்பாக நினச்சிப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிற பர்சனாலிட்டியாக ஆன்லைன் புகார் கொடுங்க. ஸோ இது மாதிரிலாம் பல வசதிகள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து விபன்யாவும் விபன்யாவும் இந்த வரிசையாக போஸ்ட் போட்டுட்டுறதாகட்டும், வாய்ஸ் நோட் அனுப்புறதாகட்டும், இதெல்லாம் பண்ணதுக்கு பதிலாக ஸ்ட்ரைட்டாக போய் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்துருந்தாங்கன்னா ஈஸியாக பிரச்சனை சால்வ் ஆயிருந்திருக்கும். அவங்கள விட்டு விலகி வேறு வாழ்க்கையை செ செலக்ட் பண்ணியிருந்திருக்கலாம். அந்த குழந்தையை கொண்டிருக்க வேண்டாம். இதெல்லாம் இருக்குது, இப்படி இருக்குது. இன்னொரு கேஸ் நடந்தது ரீசெண்டாக, அதை வந்து நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் stay tuned. Bye from me.